மங்களமென்ப மனைமாட்சி என்ற வள்ளுவப் பெருந்தகையின் வாக்கிற்கு ஒப்ப வலுவாத வாழ்க்கை வாழ்ந்து நன்மக்கட்பேறு பெற்ற பன்னிருகை கோலப்பனை வேண்டியதன் பயன் காலயுக்தி ஆண்டு புரட்டாசி 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம் வளர்பிறை 4ஆம் நாள் மெய்ஞானச் சுடராய் அகத்தியரின் கலையம்சமாய் கணபதி வேலப்ப கவுண்டருக்கும் ஆண்டாள் அம்மைக்கும் அருந்தவ புதல்வராய் பிறந்தார் தவத்திரு ராமானந்த சுவாமிகள். கணபதி பாட்டி வீட்டில் வளர்ந்த சுவாமிகள் பிரகலாத நாடகத்தை 4ஆம் வயதில் பார்த்தார். அந்நாடகத்தில் வேலன் வரவேணுமே என்ற பாடலை கேட்டு ஒரே தடவையில் மனப்பாடம் செய்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். சிரவணம்பட்டியில் உள்ள பள்ளியில் கல்வி பயிலச் சென்றார். தோத்திரங்களை படிப்பதுமாயும் தனிமையிலிருந்து சிந்திப்பதுமாயும் இருந்தார். அரியும் சிவனும் ஒன்றே, ஒன்றை உறுதியாக பற்றி உணரும் உபாசகன் எல்லாம் ஒன்றே என்பதை உணர்வான். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற மெய்மொழிக்கேற்ப தம் குலத்தொழிலாகிய வேளாண்மையில் ஈடுபட்டார். 19ஆம் வயதில் தாய்மாமன் மகளாகிய சின்னம்மாள் என்பவரை பெற்றோர்கள் மணம் செய்து வைத்தனர். தாமரை இலை தண்ணீர் போன்ற வாழ்க்கையை வாழ்ந்தார். ஒரு நாள் இரவில் இவரது கனவில் இறைவன் சிவகணேச உருவில் தோன்றி திருச்செந்தூருக்கு வந்தால் மனக்கவலைகள் தீரும் என கூறி மறைந்தார். அடுத்த நாளே வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் திருச்செந்தூருக்கு பயணமானார். முதலில் மதுரை, திருப்பரங்குன்றம் ஆகிய தலங்களை வழிபட்டு மகிழ்ந்தார். திருச்செந்தூர் சேவகனை சேவை செய்து செந்தமிழ் செய்யுள் பல பாடி வாயார வாழ்த்தி வணங்கினார். கோவில்பாளையம் வேங்கடரமணதாசர் திருநெல்வேலியில் தண்டபாணி சுவாமிகளை சந்தித்து வணங்கி அவர் இயற்றிய தியானானுபூதி என்னும் நூலை பெற்று வந்து ராமானந்த சுவாமிகளிடம் கொடுத்தார். வண்ணச்சரபர் தமக்கு வாய்த்த சத்குரு என முடிவு செய்தார் நம் சுவாமிகள். பழனியம்பதியில் வண்ணச்சரபரை சந்தித்து வணங்கி அடியேனை ஆட்கொண்டு அருள வேண்டும் என விண்ணப்பித்தார். வண்ணச்சரபம் சுவாமிகள் ஆறெழுத்து மந்திரத்தை இவரது வலது செவியில் ஓதி அடிகள் சிரத்தின் மீது தம் வலக்கரத்தை வைத்து அருள் புரிந்து தியானானுபூதி நூலினையும் வணங்கி கௌமார நெறியினை வளர்க்கும் குருவாய் விளங்குவாயாக என அருளாசி வழங்கினார்கள். திருவரங்க திருவாயிரம், திருமகள் அந்தாதி ஆகிய நூல்கள் திருவரங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய இருப்பது கேட்டு திருவரங்கம் சென்றார். 1890ஆம் ஆண்டில் சின்னவேடம்பட்டியில் சித்தி மகோற்கடகருக்கும் தண்டபாணி கடவுளுக்கும் ஆலயம் அமைத்தார். நித்திய பூசைக்கு மகிழமரம், மந்தாரை, பொன்னரளி, மனோரஞ்சிதம் ஆகிய மலர் செடிகளையும் தென்னை, மா, புளி ஆகிய மரங்களையும் வைத்தார். அதற்கும் மேலாக கௌமார மடாலயமும் தவச்சாலையும் திருமடமும் அமைத்தார். தவச்சாலையில் நிலவரை குகையொன்றும் அமைத்தார். அடியார் கூட்டம் பெருகினர். அடிகளார் அடியார்களுக்கு கௌமார சமயத்தின் முக்கிய குறிக்கோளாகிய கொலை புலை தவிர்த்தல் எனும் நெறியினை அருளுபதேசம் செய்தார். அவற்றை தவறாது கடைபிடிக்கும் அடியார்களுக்கு கையில் கங்கணமும் கழுத்தில் ருத்ராட்சமும் அணிவித்தார். சூரிய சந்திரர்களின் தோற்றம், ஒடுக்கம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களின் அண்ட அமைப்பு, முக்குணங்களின் இயல்பு, அவற்றின் பிரிவுகளின் திருவைந்தெழுத்தின் உட்பொருள் ஆகியவற்றை தம் கடும் தவ நிட்டையில் கண்டு அன்பர்கள் எளிதில் புரிந்து கொள்ளுமாறு படமாக வரைந்து வைத்தார். சுவாமிகளிடம் ஞான உபதேசம் பெற்றவர்கள் பலராவர். நம் சுவாமிகள் நந்தியாவட்டம், மருக்கொழுந்து, சம்பங்கி, தும்பை, மத்தம், வெச்சி, செம்பரத்தை, செம்மந்தாரை, மல்லிகை, சாதிமல்லி, மயிர்கொன்றை, மாசிப்பத்திரி, திருநீற்றுப்பத்திரி என பூசனைக்குரிய மலர்களையும் வில்வம், மகிழம் என பூசனைக்குரிய மரங்களையும் அமைத்து நந்தவனச் சோலையை மிகச் சிறப்பாக ஏற்படுத்தினார். மயில்களும் வேறு பறவைகளும் இங்கு குடிபுகுந்தன. ஆடி பாடி மகிழ்ந்த மயில்கள் சுவாமிகளின் தவச்சாலை நோக்கி வரும். சுவாமிகள் அவற்றுக்கு உணவு வகைகளை தருவதும் அவை உண்டு செல்வதும் வழக்கம். இறைவன் திருவருளால் மேலை திருமடத்தின் கண் மன்றம் அமைத்து வெள்ளிக்கிழமை தோறும் சமயச்சார்பற்ற சமரச தொடர்புடையதான நூல்களை கொண்டு சொற்பொழிவாற்றி வந்தார். அதன் மூலம் தொண்டர்கள் கூடி தெளிவு பெறும்படி செய்தார். கொலை புலை தவிர்த்தல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாமை, உண்மையே பேசுதல் முதலான சன்மார்க்க நெறிகளையும் சூரியனே தலைவன் என வழிபடும் சௌரம், சிவனே பரம்பொருள் என பரவி தொழும் சைவம், சக்தியே தலைவி என எண்ணி வணங்கும் சாக்தேயம், திருமாலே தெய்வம் என சேவிக்கும் வைணவம், கணபதியே கடவுள் என கருதி வந்திருக்கும் காணாபத்தியம், குமரனே முழுமுதல் என்று போற்றும் கௌமாரம் என சமயங்கள் ஆறு இருப்பினும் அவரவர் கருத்திற்கேற்ப அருள் புரியும் இறைவன் ஒருவனே. இறுதியில் அனைத்தும் ஒன்றாகி சமய வேறுபாடற்ற நிலை ஏற்படும். தம்மை நல்வழிப்படுத்தி ஞானத்தை உணர்த்தும் குருவே துணை என கொள்ளும் சமயாதீதம் எனப்பெறும் சமயம் கடந்த நிலை ஏற்படும் என்ற கொள்கையை உடையதாக விளங்கியதால் இச்சபைக்கு சதுர்வேத சித்தாந்த சன்மத சமயாதீத அத்துவித கௌமார சபை என்ற பெயரையும் சூட்டினார்.
ஞானியாரடிகள், mailam bommapura adheenam சிவஞான பாலய சுவாமிகள், கவியோகி சுத்தானந்த பாரதியார், தோமு பாஸ்கர தொண்டைமான் ஆகியோர்களும் திருமணத்திற்கு வந்து அடிகளாரின் திருவடிகளை பணிந்து பரவி மகிழ்ந்தனர். சுவாமிகள் தாம் தனித்திருந்து தவம் புரியத்தக்கதான சபையொன்றை அமைக்க திருவுளம் கொண்டார். அது எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான வரைபடம் ஒன்றையும் தம் கைப்பட வரைந்து கொடுத்தார். கேரள பாணியில் அமைந்தது கனக சபை. நடுவில் குகையறை, அதன் மேல் நாற்புறமும் வாயில்கள் அமைந்த அறை, சுற்றிலும் சுகந்த மலர்கள் நிறைந்த நந்தவனம், நாசிக்கினிய நன்மணம் பரப்பும் மனோரஞ்சித மலர்கொடி பந்தல், தென்றல் தவழும் தாமரை தடாகமாக அமைந்து புது பூம்புனல் எங்கும் நிறைந்திருந்தது கனகசபையில். சுவாமிகள் இயற்றியருளியவை தோத்திர சாத்திர பாடல்கள், சண்முக மாலை, பிடித்த பதிகம், கந்தவேல் பதிகவந்தாதி, கீர்த்தனைகள், சத்குரு அந்தாதி, குருவருள் வேண்டு பதிகம், சத்குரு வண்ணப்பதிகம், தயாநிதி கன்னிகள், குரு கீதரசம், திருவுந்தியார், ஆத்மராம சரித்திரம், தனிக்கவிகள் என 817 செய்யுள்களாகும். திருமடத்தில் நிறுவப்பெற்ற சித்தி மகோற்கட விநாயகர், தண்டபாணி கடவுள் ஆலயங்களுக்கு திருக்குடமுழுக்கு செய்யும் விருப்பம் பலருக்கும் இருந்தது. அடியார்கள் தங்கள் விருப்பத்தை சுவாமிகளிடம் விண்ணப்பிக்க சுவாமிகள் இசைவை தெரிவித்தவுடன் திருக்குட நன்னீராட்டு ஏற்பாடுகள் சிறப்புற நடைபெற்றன. திருமுறைகள், திருவாசகம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அலங்காரம், விநாயகர் அகவல் முதலான அருட்பாக்கள் ஓதி வேள்வி செய்து முடித்தனர். தண்டமிழ் கடவுள் தண்டபாணி கடவுளுக்கு தனித்தமிழ் முறையில் குடமுழுக்கு நடைபெற்றது. அடியார்களுக்கு திருநீறு வழங்கும் போது குரு கடாட்சம் என்ற இனிய மொழியை கனிவுடன் கூறி திருநீறு வழங்குவார் நம் சுவாமிகள். தொன்முகி ஆண்டு மார்கழி திங்கள் 7ஆம் நாள் 100வது ஆண்டு தொடக்கத்தில் ராமானந்த அடிகளார் என்னும் ஞான சுடர் ஞாலமெங்கும் ஒளிபரப்பி பேரொளி பிளம்பான முருகப்பெருமானின் திருவடிகளில் இரண்டரக் கலந்துவிட்டது. வாலி சிரவணவூர் வாலி, kaumara mutt வாலி, கணேசன் குமரவல்லலே வாலி, ராமானந்த பெருமானின் அடிகள் அன்பில் பரா அடியார் நன்மை பதிந்து.